பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் நான்கு இடைநிலை மற்றும் உள் இடைநிலை தனிமங்கள். இந்த தொகுப்பிலே உள் இடைநிலை தனிமங்கள், அதாவது இன்னர் டிரான்சிஷன் எலிமெண்ட்ஸ் பற்றி பார்ப்போம். லாந்தனாய்டுகள் தனிம வரிசை அட்டவணையில் பெற்றுள்ள இடத்தினை நிறுவுக. Justify the position of lanthanoids in the periodic table.
இதுதான் தனிம வரிசை அட்டவணை. இந்த தனிம வரிசை அட்டவணையில் தொகுதி மூன்று வரிசை ஆறில் லாந்தனத்தை தொடர்ந்து வருகின்ற சீரியம் முதல் லுட்டீசியம் வரை பதினான்கு தனிமங்கள் தங்களுடைய போர் ஆர்பிட்டாலில் ஒவ்வொரு எலக்ட்ரான் சேருவதனால் உருவாகிறது. இவைகள்தான் லாந்தனைடுகள். இந்த லாந்தனத்தை தொடர்ந்து வருகின்ற இந்த பதினான்கு தனிமங்களும் ஒருங்கே ஒரே தொகுதியாக தனிம வரிசை அட்டவணையின் கீழ் இடம் பெற்றுள்ளன. இந்த பதினான்கு லாந்தனாய்டுகளுக்கும் தனியே இடம் ஒதுக்கப்பட்டிருப்பதை கீழ்கண்ட பண்புகள் நியாயப்படுத்துகின்றது. ஒன்று, அனைத்து லாந்தனாய்டுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு ஜெனான் ஃபோர் எஃப் ஒன்று முதல் பதினான்கு ஃபைவ் டி ஜீரோ டூ ஒன்று சிக்ஸ் எஸ் டூ. அனைத்து லாந்தனாய்டுகளும் பொதுவாக சிக்ஸ் எஸ் ஆர்பிட்டாலிலிருந்து இரண்டு எலக்ட்ரானையும் ஃபைவ் டி ஆர்பிட்டாலிலிருந்து ஒரு எலக்ட்ரானையும் இழப்பதன் மூலமாக பிளஸ் த்ரீ ஆக்சிஜனேற்ற நிலையில் காணப்படுகிறது. மூன்று, இச்சேர்மங்கள் அனைத்தும் ஒத்த இயற் மற்றும் வேதி பண்புகளை கொண்டுள்ளன.
லாந்தனாய்டுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு ஆக்சிஜனேற்ற நிலை பற்றி குறிப்பு வரைக. Give note on general electronic configuration and oxidation states of lanthanoids.
லாந்தனாய்டுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு. ஆஃப்டா தத்துவத்தின்படி லாந்தனாய்டுகளின் எலக்ட்ரான் அமைப்பு, லாந்தனாய்டுகளுடைய அணுக்கரு முதலாவது ஆற்றல் மட்டம், அதில் இரண்டு எலக்ட்ரான்களும், இரண்டாவது ஆற்றல் மட்டத்தில் எட்டு எலக்ட்ரான்களும், மூன்றாவது ஆற்றல் மட்டத்தில் பதினெட்டு எலக்ட்ரான்களும், நான்காவது ஆற்றல் மட்டத்தில் பதினெட்டு எலக்ட்ரான்களும், ஐந்தாவது ஆற்றல் மட்டத்தில் எட்டு எலக்ட்ரான், ஆக மொத்தம் ஐம்பத்தி நாலு எலக்ட்ரான். லாந்தனாய்டுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பில் ஐம்பத்தி நாலு எலக்ட்ரானுக்காக ஜெனான் முதலாவதாக எழுதப்படுகிறது. மீதமுள்ள எலக்ட்ரான்கள் எங்கே இடம்பெறுகின்றன என்பதை பார்ப்போம். ஆறாவது இணைதிறன் கூட்டில் எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்கள். அடுத்ததாக ஐந்தாவது கூட்டில் ஃபைவ் டி ஆர்பிட்டாலில் ஜீரோ முதல் ஒரு எலக்ட்ரான்கள். அடுத்ததாக நான்காவது ஆற்றல் மட்டத்தில் ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலில் ஒன்று முதல் பதினான்கு எலக்ட்ரான்கள் என எலக்ட்ரான்களானது ஆஃபா தத்துவத்தின்படி நிரப்பப்படுகிறது. எனவே லாந்தனாய்டுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு ஜெனான் ஃபோர் எஃப் ஒன்று முதல் பதினான்கு, ஃபைவ் டி ஜீரோ முதல் ஒன்று, சிக்ஸ் எஸ் டூ ஆகும். அடுத்தது ஆக்சினேற்ற நிலை. லாந்தனாய்டுகளின் பொதுவான ஆக்சினேற்ற நிலையானது அவைகள் தங்களுடைய இணைதிறன் கூட்டிலிருந்து சிக்ஸ் எஸ் ஆர்பிட்டாலில் உள்ள இரண்டு எலக்ட்ரானையும் ஃபைவ் டி ஆர்பிட்டாலில் உள்ள ஒரு எலக்ட்ரானையும் இழப்பதன் மூலமாக அனைத்து லாந்தனைடுகளும் பொதுவாக பிளஸ் த்ரீ ஆக்சினேற்ற நிலையை பெற்று காணப்படுகிறது.
லாந்தனாய்டுகளின் ஆக்சினேற்ற நிலைகள். சீரியம் முதல் லுட்டீசியம் வரையுள்ள அனைத்து லாந்தனாய்டுகளும் மூன்று எலக்ட்ரான்களை இழந்து பிளஸ் த்ரீ ஆக்சினேற்ற நிலையில் உள்ளன. எனவே லாந்தனாய்டுகளின் பொதுவான ஆக்சினேற்ற நிலை பிளஸ் த்ரீ. அதே நேரத்தில் சில தனிமங்கள் இரண்டு எலக்ட்ரானை இழப்பதன் மூலமாக டூ பிளஸ் ஆக்சினேற்ற நிலையிலும் காணப்படுகிறது. அதுபோல சில தனிமங்கள் நான்கு எலக்ட்ரான்களை இழப்பதன் மூலமாக பிளஸ் போர் ஆக்சினேற்ற நிலையில் காணப்படுகின்றது. ஆக லாந்தனாய்டுகளை பொறுத்தளவில் பொதுவான ஆக்சினேற்ற நிலை பிளஸ் த்ரீ, குறைந்தபட்ச ஆக்சினேற்ற நிலை பிளஸ் டூ, அதிகபட்ச ஆக்சினேற்ற நிலை பிளஸ் போர் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். லாந்தனாய்டு குறுக்கம் என்றால் என்ன? What is lanthanoid contraction?
Lanthanide குறுக்கம் என்றால் என்ன? ஃபோர் எஃப் தொடரில் சீரியம் ஐம்பத்தி எட்டு முதல் லுட்டீசியம் எழுபத்தி ஒன்று வரை அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க லாந்தனாய்டுகளின் அணு ஆரம் அல்லது அயனி ஆரம் சீராக குறைந்து வருகின்றது. இவ்வாறு அணு ஆரம் அயனி ஆரம் குறைவதே லாந்தனாய்டு குறுக்கம் எனப்படுகிறது. ஃபோர் எஃப் தொடரில் சீரியம் ஐம்பத்தெட்டு முதல் லுட்டீசியம் எழுபத்தி ஒன்று வரை செல்லும் போது அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க லாந்தனாய்டுகளின் அணு மற்றும் அயனி ஆரங்கள் சீராக குறைந்து வருகின்றன. இவ்வாறு அணு மற்றும் அயனி ஆரம் குறைவது லாந்தனாய்டு குறுக்கம் என அழைக்கப்படுகிறது.
லாந்தனாய்டு குறுக்கத்திற்கான காரணங்கள் யாவை? Why lanthanoid contraction occurs?
Lanthanide குறுக்கத்திற்கான காரணங்கள் லாந்தனாய்டுகளுடைய அணுக்கரு. இது லாந்தனாய்டுகளின் ஆறாவது ஆற்றல் மட்டம். இதில் இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. ஐந்தாவது ஆற்றல் மட்டத்தில் ஒரு எலக்ட்ரானும், நான்காவது ஆற்றல் மட்டத்தில் ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலில் ஒவ்வொரு அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரான் சேருகின்றது. இரண்டாவது எலக்ட்ரான் அணுக்கருவில் ஒரு புரோட்டான் சேருகிறது. மூன்றாவது எலக்ட்ரான் அணுக்கருவில் ஒரு புரோட்டான் சேருகிறது. நான்காவது எலக்ட்ரான் அணுக்கருவில் ஒரு புரோட்டான் சேருகிறது. இவ்வாறாக அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க அணுக்கருவில் ஒரு புரோட்டானும் ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலிலும் எலக்ட்ரானும் சேருகின்றன. நான்காவது ஆற்றல் மட்டத்தில் உள்ள ஃபோர் எஃப் எலக்ட்ரான்கள் உள்கூட்டு எலக்ட்ரான்கள். அதே சமயத்தில் ஆறாவது கூட்டில் உள்ள இரண்டு எலக்ட்ரான்களும் வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள் அல்லது இணைதிறன் எலக்ட்ரான்கள் என அறியப்படுகிறது. வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களுக்கு உள்கூட்டில் உள்ள எலக்ட்ரான்களுக்கு இடையே விலக்கு விசை காணப்படுகிறது. அதே சமயத்தில் ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலில் உள்ள இந்த எலக்ட்ரான்கள் அணுக்கருவை திரை போன்று மறைக்கின்றது. ஆனால் ஆர்பிட்டால்களின் மறைத்தல் விளைவானது ஃபோர் எஃப் எலக்ட்ரான்களை பொறுத்தளவில் மிகவும் குறைவு. அது மட்டுமல்லாமல் ஃபோர் எஃப் ஆர்பிட்டால் ஆனது விரவிய தன்மையை பெற்றுள்ளது. இதன் காரணமாக செயலுறு அணுக்கரு மின்சுமை அதிகரித்து இவை இணைதிறன் எலக்ட்ரான் அல்லது வெளிக்கூட்டு எலக்ட்ரான் மீது செலுத்துகின்ற கவர்ச்சி விசை அதிகரிப்பின் காரணமாக அணு ஆரம் மற்றும் அயனி ஆரங்களானது சீராக குறைகின்றது. இதுவே லாந்தனாய்டு குறுக்கம். ஆக லாந்தனாய்டு குறுக்கத்திற்கு காரணம் ஃபோர் எஃப் எலக்ட்ரான்களின் திரை மறைத்தல் விளைவு மிகவும் குறைவு என்பதே ஆகும். இதற்கான காரணங்களை பார்ப்போம். ஒன்று, ஃபோர் எஃப் தொடரில் சீரியம் முதல் லுட்டீசியம் வரை ஒரு தனிமத்தில் இருந்து மற்றொரு தனிமத்திற்கு செல்லும் போது அணுக்கரு மின்சுமையானது ஓரலகு அதிகரிக்கிறது. மேலும் கூடுதல் எலக்ட்ரான்கள் அதே ஃபோர் எஃப் உட்கூட்டில் சேர்க்கப்படுகின்றன. Point number two, four F உட்கூடானது விரவிய வடிவத்தினை பெற்றுள்ளது. எனவே மற்ற எலக்ட்ரான்களோடு ஒப்பிடும் போது ஃபோர் எஃப் எலக்ட்ரான்களின் திரை மறைப்பு விளைவு குறைவு. இதன் காரணமாக ஃபோர் எஃப் எலக்ட்ரான்களின் மீதான அணுக்கருவின் செயலுறு மின் சுமை அதிகரிக்கிறது. இதன் காரணமாக லாந்தனாய்டுகளின் அணு ஆரம் அல்லது லாந்தனாய்டு த்ரீ பிளஸ் அயனிகளின் உருவளவு குறைகிறது. ஆக இந்த வீடியோவிலே லாந்தனாய்டு குறுக்கம் என்றால் என்ன,
லாந்தனாய்டு குறுக்கத்தின் விளைவுகள் யாவை? What are the consequences of lanthanoid contraction? இந்த கேள்வியானது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய பொது தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்வி. பார்ப்போம். லாந்தனாய்டு குறுக்கத்தின் விளைவுகள். பாயிண்ட் நம்பர் ஒன்று, காரத்தன்மை குறைதல். சீரியம் த்ரீ பிளஸ் முதல் லுட்டீசியம் த்ரீ பிளஸ் வரை அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க அயனி ஆரமானது சீராக குறைகிறது என்பதை நாம் பார்த்தோம். அயனி பருமனுக்கும் காரத்தன்மைக்கும் நேர்விகித தொடர்பு உள்ளது. அதாவது சீரியம் ஹைட்ராக்சைடானது சிஇஓஹெச் த்ரைஸ் என்ற காரத்தை தருகிறது. அதுபோல லுட்டீசியம் த்ரீ பிளஸ் ஆனது எல்யூஓஹெச் த்ரைஸ் என்ற காரத்தை தருகிறது. இந்த இரண்டு காரங்களில் நேரயனியாக இருப்பது சீரியம் த்ரீ பிளஸ், மற்றொன்று lutetium three plus. Cerium three plus இன் உருவளவு லுட்டீசியம் த்ரீ பிளஸ் இன் உருவளவை விட பெரியதாக உள்ளது. ஆக
அயனி பருமனுக்கும் காரத்தன்மைக்கும் நேர்விகித தொடர்பு உள்ளது. எனவே பெரிய உருவளவை பெற்ற சீரியம் த்ரீ பிளஸ் இடம்பெற்றுள்ள C E O H thrice அதிக காரத்தன்மை கொண்டது. C E three plus இருந்து லுட்டீசியம் த்ரீ பிளஸ் நோக்கி செல்லும் போது L N three plus அயனிகளின் காரத்தன்மை குறைகிறது. அதாவது L N three plus அயனிகளின் உருவளவிற்கும் அயனித்தன்மைக்கும் நேர்விகித தொடர்பு உள்ளது. அதே வேளையில் அயனித்தன்மைக்கும் சகப்பிணைப்பு தன்மைக்கும் எதிர் விகித தொடர்பு காணப்படுகிறது. சகப்பிணைப்பு தன்மைக்கும் காரத்தன்மைக்கும் எதிர் விகித தொடர்பு உள்ளது. ஆக எல் என் த்ரீ பிளஸ் அயனியின் உருவளவு குறைய குறைய அயனித்தன்மை குறைகிறது, சகப்பிணைப்பு தன்மை அதிகரிக்கிறது, காரத்தன்மை குறைகிறது. எனவே தான் சீரியம் ஹைட்ராக்சைடு அதிக காரத்தன்மையையும் லுட்டீசியம் ஹைட்ராக்சைடு குறைந்த காரத்தன்மையும் பெற்றுள்ளது. ஆக காரத்தன்மை குறைதலுக்கான காரணம் லாந்தனாய்டு குறுக்கம். லாந்தனாய்டு பாயிண்ட் நம்பர் டூ, லாந்தனாய்டுகளுக்கிடையே ஆன ஒற்றுமைகள். இங்கு பார்ப்பது லாந்தனாய்டுகளின் முதலாவது தனிமமான சீரியம், கடைசி தனிமம் லுட்டீசியம். அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க அணு ஆரமானது சீராக குறைகிறது என்பதை நாம் அறிவோம். ஆக இந்த தொடர் முழுவதுமாக அணு ஆரம் குறைவானது பத்து பிக்கோமீட்டர் அளவிற்கே குறைகிறது. அதுபோல இந்த தனிமங்கள் மூன்று எலக்ட்ரானை இழந்து பொதுவான ஆக்சிஜனேற்ற நிலையான த்ரீ பிளஸ் நிலையில் அயனி ஆரமானது சீரியம் த்ரீ பிளஸ் முதல் லுட்டீசியம் த்ரீ பிளஸ் வரை சீராக குறைகிறது. இந்த தொடர் முழுவதும் குறையக்கூடிய மொத்த ஆர குறைவானது இருபது பிக்கோமீட்டர் அளவிற்கே உள்ளது. எனவே லாந்தனாய்டுகள் அனைத்தும் ஒத்த வேதிப்பண்புகளை பெற்று காணப்படுகின்றன. பாயிண்ட் நம்பர் த்ரீ, முதல் மற்றும் இரண்டாம் இடைநிலை வரிசை தனிமங்களை காட்டிலும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடைநிலை தனிம வரிசைகள் அதிக அளவில் ஒன்றுக்கொன்று ஒத்துள்ளன. இதை ஒரு எடுத்துக்காட்டு மூலம் புரிந்து கொள்வோம். தனிம வரிசை அட்டவணையில் த்ரீ டி வரிசை முதலாவது இடைநிலை வரிசை என்று அழைக்கப்படுகிறது. ஃபோர் டி வரிசை இரண்டாம் இடைநிலை வரிசை என்று அழைக்கப்படுகிறது. ஃபைவ் டி வரிசை மூன்றாம் இடைநிலை வரிசை என்று அழைக்கப்படுகிறது. இதில் லாந்தனத்தை தொடர்ந்து சீரியம் முதல் லுட்டீசியம் வரை உள்ள தனிமங்கள் தான் லாந்தனாய்டுகள். முதல் இடைநிலை வரிசை தனிமங்களில் டைட்டேனியத்தை
பார்ப்போம். டைட்டேனியத்தின் அணு ஆரமானது நூத்தி முப்பத்தி இரண்டு பிகோமீட்டர். அதற்கு கீழாக உள்ள இரண்டாம் இடைநிலை வரிசை தனிமம் ஜிர்கோனியம் உள்ளது. இதன் அணு ஆரம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பிகோமீட்டர். அதைத் தொடர்ந்து மூன்றாம் இடைநிலை வரிசை தனிமங்களில் ஆஃப்னியம் உள்ளது. இதன் அணு ஆரம் நூத்தி நாற்பத்தி நான்கு பிகோமீட்டர். முதலாம் மற்றும் இரண்டாம் வரிசை இடைநிலை தனிமங்களில் அணு ஆரங்களை ஒப்பிடும் பொழுது அணு ஆர ஆவர்த்தன பண்பின் அடிப்படையிலே மேலிருந்து கீழாக செல்ல செல்ல அணு எண் அதிகரிக்கிறது, அணு ஆரம் அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடைநிலை தனிமங்களான ஜிர்கோனியம் ஆஃப்னியத்தை ஒப்பிடும் பொழுது இவைகளின் அணு ஆரங்கள் ஏறத்தாழ ஒத்து காணப்படுகிறது. இதற்கு காரணம் லாந்தனாய்டு குறுக்கம். எனவே தான் இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடைநிலை தனிம வரிசை தனிமங்கள் பண்புகளில் ஒத்து காணப்படுவதற்கான காரணமாக லாந்தனாய்டு குறுக்கம் அமைகின்றது. ஆக லாந்தனாய்டு குறுக்கத்தின் விளைவு ஒன்று, காரத்தன்மை குறைகிறது. இரண்டு, ஒத்த வேதிப்பண்புகளை பெற்றுள்ளன. மூன்று, இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடைநிலை வரிசை தனிமங்களின் பண்புகள் ஒன்றுக்கொன்று ஒத்து காணப்படுகின்றது. சீரியம் டூ ஐ காட்டிலும் யூரோப்பியம் டூ அதிக நிலைப்புத்தன்மை உடையது ஏன்? இது புத்தக வினா, question number twenty.
Question number இருபது. சீரியம் டூவை காட்டிலும் யூரோப்பியம் டூ அதிக நிலைப்புத்தன்மை உடையது ஏன்? இந்த கேள்விக்கான விடையை அணுகுவதற்கு முன்பு லாந்தனாய்டு வரிசை தனிமங்களினுடைய பொதுவான எலக்ட்ரான் அமைப்பை நினைவு கூர்வோம். லாந்தனாய்டுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு ஐம்பத்தி நாலு எலக்ட்ரான்களை கொண்ட அதிக நிலைப்புத்தன்மை உடைய ஜெனான் ஆறாவது ஆற்றல் மட்டத்தில் சிக்ஸ் எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்களும், அதற்கு முன்பாக உள்ள பெனால்டிமேட் ஷெல் என்று அழைக்கப்படுகின்ற ஃபைவ் டி ஆர்பிட்டாலில் ஜீரோ முதல் ஒரு எலக்ட்ரானும், அதற்கு முன்பாக உள்ள அதாவது நான்காவது ஆற்றல் மட்டத்தில் ஆன்டி பெனால்டிமேட் ஷெல் என்று அழைக்கப்படுகின்ற ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலில் ஒன்று முதல் பதினான்கு எலக்ட்ரான்களும் நிரப்பப்பட்டு லாந்தனாய்டுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு அமைகிறது. எனவே லாந்தனாய்டுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு ஜெனான் ஃபோர் எஃப் ஒன்று முதல் பதினான்கு, ஃபைவ் டி ஜீரோ முதல் ஒன்று, சிக்ஸ் எஸ் டூ. சீரியத்தினுடைய அணு எண் ஐம்பத்தி எட்டு. சீரியத்தில் ஐம்பத்தி எட்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. எனவே சீரியத்தினுடைய எலக்ட்ரான் அமைப்பானது ஐம்பத்தி நாலு எலக்ட்ரான்களை கொண்ட ஜெனான் ஆறாவது ஆற்றல் மட்டத்தில் உள்ள இணைதிறன் கூடான சிக்ஸ் எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான், அதற்கு முன்பாக உள்ள ஐந்தாவது ஆற்றல் மட்டத்தில் ஃபைவ் டி ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரான், அதற்கு முன்பாக உள்ள நான்காவது ஆற்றல் மட்டத்தில் ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரான் என சீரியத்தின் எலக்ட்ரான் அமைப்பு ஆஃப்பா தத்துவத்தின்படி எழுதப்படுகிறது. இந்த எலக்ட்ரான் அமைப்பில் இணைதிறன் கூட்டில் இருந்து இரண்டு எலக்ட்ரான் நீக்கப்படுவதன் காரணமாக சீரியம் டூ பிளஸ் அயனியானது உருவாகிறது. சீரியம் டூ பிளஸ் உடைய எலக்ட்ரான் அமைப்பானது ஜெனான் ஐம்பத்தி நாலு electron five D one four F one. ஆக இந்த அமைப்பை பார்க்கும்போது இது பகுதி அளவு நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால்களை பெற்றுள்ளது. எனவே சீரியம் டூ பிளஸ் ஆனது பகுதி அளவு நிரப்பப்பட்ட ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலை பெற்று குறைந்த நிலைப்புத்தன்மை உடையதாகிறது. அதே சமயத்தில் யூரோபியத்தின் அணு எண் அறுபத்தி மூன்று, எனவே அறுபத்தி மூன்று எலக்ட்ரான்களை கொண்டுள்ள யூரோபியத்தினுடைய எலக்ட்ரான் அமைப்பை ஆஃபா தத்துவத்தின் படி எழுதும் பொழுது ஜெனான் ஐம்பத்தி நான்கு six S two five D zero four F seven. இந்த எலக்ட்ரான் அமைப்பில் இணைதிறன் கூட்டிலிருந்து இரண்டு எலக்ட்ரான்களை நீக்கும் பொழுது யூரோபியம் டூ பிளஸ் ஆக மாறுகிறது. யூரோபியம் டூ பிளஸ் இன் எலக்ட்ரான் அமைப்பு ஜெனான் ஐம்பத்தி நான்கு ஃபோர் எஃப் செவன். இந்த எலக்ட்ரான் அமைப்பை பார்க்கும் பொழுது பாதி அளவு நிரப்பப்பட்ட ஆர்பிட்டாலை கொண்டுள்ளது. எனவே யூரோபியம் டூ பிளஸ் ஆனது பாதி அளவு நிரப்பப்பட்ட ஃபோர் எஃப் செவன் ஆர்பிட்டாலை பெற்று அதிக நிலைப்புத்தன்மை உடையதாகிறது. சீரியம் டூ பிளஸ் ஐ காட்டிலும் யூரோபியம் டூ பிளஸ் ஆனது அதிக நிலைப்புத்தன்மை உடையது. அடுத்த கேள்வி, லாந்தனாய்டு குறுக்கம் என்றால் என்ன? ஃபோர் எஃப் தொடரில் சீரியம் ஐம்பத்தி எட்டு முதல் லுட்டீசியம் எழுபத்தி ஒன்று வரை செல்லும் போது அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க லாந்தனாய்டுகளின் அணு மற்றும் அயனி ஆரங்கள் சீராக குறைந்து வருகின்றன. இவ்வாறு அணு மற்றும் அயனி ஆரம் குறைவது லாந்தனாய்டு குறுக்கம் எனப்படுகிறது. அதுபோல ஆக்டினாய்டு குறுக்கம் என்றால் என்ன? ஃபைவ் எஃப் தொடரில் ஆக்டினியம் எண்பத்தி ஒன்பது முதல் லாரன்சியம் நூத்தி மூணு வரை செல்லும் போது அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க ஆக்டினாய்டுகளின் அணு மற்றும் அயனி ஆரங்கள் சீராக குறைந்து வருகின்றன. இவ்வாறு அணு மற்றும் அயனி ஆரம் குறைவது ஆக்டினாய்டு குறுக்கம் எனப்படும். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, லாந்தனாய்டு குறுக்கத்தை விட ஆக்டினாய்டு வரிசையில் ஆக்டினாய்டு குறுக்கம் அதிகமாக உள்ளது ஏன்? அதற்கான காரணத்தை நம்ம பார்க்கலாம். இது லாந்தனாய்டினுடைய அணுக்கரு. ஆறாவது ஆற்றல் மட்டத்தில் லாந்தனாய்டுகள் எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்களை பெற்றுள்ளன. இவைதான் இணைதிறன் எலக்ட்ரான்கள். இந்த ஆற்றல் மட்டத்துக்கு முன்பாக ஐந்தாவது ஆற்றல் மட்டத்தில் ஃபைவ் டி ஆர்பிட்டாலில் ஜீரோ முதல் ஒரு எலக்ட்ரான்களை பெற்றுள்ளது. நான்காவது ஆற்றல் மட்டத்தில் ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான்கள் அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க ஒவ்வொரு எலக்ட்ரான்களாக சேருகின்றது. எனவே ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலில் ஒன்று முதல் பதினான்கு வரை எலக்ட்ரான்கள் நிரப்பப்படும் பொழுது அணுக்கருவிலும் ஒவ்வொரு புரோட்டானாக சேருகிறது. அணுக்கருவிற்கும் இணைதிறன் கூட்டிற்கும் இடையில் ஃபோர் எஃப் எலக்ட்ரான்கள் திரையை போன்று மறைக்கின்றன.
ஆனால் ஃபோர் எஃப் எலக்ட்ரான்களின் திரை மறைப்பு விளைவு குறைவு. எனவே செயலுறு அணுக்கருவானது இணைதிறன் எலக்ட்ரான் மீது செலுத்துகின்ற கவர்ச்சி விசை அதிகரித்து படிப்படியாக அணு ஆரம் மற்றும் அயனி ஆரம் குறைவுதான் லாந்தனாய்டு குறுக்கம். அதுபோல ஆக்டினாய்டுகளின் அணுக்கரு ஏழாவது ஆற்றல் மட்டத்தில் எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்கள், அதற்கு முன்பாக உள்ள ஆறாவது ஆற்றல் மட்டத்தில் டி ஆர்பிட்டாலில் ஜீரோ முதல் இரண்டு எலக்ட்ரான்கள், அதற்கு முன்பாக உள்ள ஐந்தாவது ஆற்றல் மட்டத்தில் எஃப் ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான்கள் சேரும் பொழுது அணுக்கருவிலும் புரோட்டான்கள் சேருகின்றன. ஆக ஃபைவ் எஃப் ஆர்பிட்டாலில் ஜீரோ முதல் பதினான்கு எலக்ட்ரான்கள் வரை நிரப்பும் பொழுது அணுக்கருவினுடைய மின்சுமையும் ஒவ்வொன்றாக அதிகரிக்கின்றது. ஆக அணுக்கருவினுடைய மின்சுமை இணைதிறன் எலக்ட்ரான்கள் மீது செலுத்துகின்ற கவர்ச்சி விசையை திரை போன்று மறைக்கின்ற ஃபைவ் எஃப் எலக்ட்ரான்களின் திரை மறைப்பு விளைவானது ஃபோர் எஃப் எலக்ட்ரான்களின் திரை மறைப்பு விளைவை விட குறைவு. ஏனெனில் ஃபைவ் எஃப் ஆர்பிட்டாலானது பெரியது, பரவலானது. எனவே அதனுடைய திரை மறைத்தல் விளைவானது மிக குறைவு. ஆக செயலுறு அணுக்கரு இணைதிறன் கூட்டின் மீது செலுத்துகின்ற கவர்ச்சி விசையானது லாந்தனாய்டுகளில் உள்ளதை விட அதிகமாக காணப்படுவதால் ஆக்டினாய்டு குறுக்கமானது ஆக்டினாய்டு வரிசையில் அதிகரிக்கிறது. எனவே இந்த கேள்விக்கான விடையானது ஃபைவ் எஃப் ஆர்பிட்டாலானது ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலை விட பெரியது, பரவலானது. எனவே ஃபோர் எஃப் எலக்ட்ரான்களை விட ஃபைவ் எஃப் எலக்ட்ரான்களின் திரை மறைப்பு விளைவு மிக குறைவு. இதன் காரணமாக லாந்தனாய்டு குறுக்கத்தை விட ஆக்டினாய்டு குறுக்கம் அதிகமாக உள்ளது.
Lu(OH thrice மற்றும் La O H thrice அதிக காரத்தன்மை உடையது எது? ஏன்? Which is more basic Lu O H thrice or La O H thrice? Why?
Lutetium hydroxide மற்றும் லாந்தனம் ஹைட்ராக்சைடில் அதிக காரத்தன்மை உடையது எது? ஏன்? லாந்தனம் த்ரீ பிளஸ் இருந்து லுட்டீசியம் த்ரீ பிளஸ் வரை செல்லும் போது லாந்தனாய்டு த்ரீ பிளஸ் அயனிகளின் உருவளவு படிப்படியாக குறைகிறது என்பதை நாம் அறிந்ததே. ஃபஜானின் விதிப்படி அயனிகளின் உருவளவானது அவற்றின் சகப்பிணைப்பு தன்மைக்கு எதிர் விகிதத்திலும் அதே சமயத்தில் அயனியின் உருவளவானது காரத்தன்மைக்கு நேர் விகிதத்திலும் இருக்கும். எனவே இந்த தொடர்பை மனதில் கொண்டு இந்த கேள்விக்கான விடையை அணுகுவோம். அதாவது அயனிகளின் உருவளவுக்கும் அவை உருவாக்குகின்ற காரத்தினுடைய காரத்தன்மைக்கும் நேர் விகித தொடர்பு உள்ளது. எனவே லாந்தனம் த்ரீ பிளஸ் பெரிய உருவளவையும் லுட்டீசியம் த்ரீ பிளஸ் சிறிய உருவளவையும் கொண்டுள்ளது. லாந்தனம் த்ரீ பிளஸ் பெரிய உருவளவை கொண்டுள்ளதால் லாந்தனம் த்ரீ பிளஸ் உருவாக்குகின்ற லாந்தனம் ஹைட்ராக்சைடு குறைந்த சகப்பிணைப்பு தன்மையையும் அதே சமயத்தில் அதிக காரத்தன்மையும் கொண்டுள்ளது. லுட்டீசியம் த்ரீ பிளஸ் சிறிய உருவளவை பெற்றுள்ளதால் அதிக சகப்பிணைப்பு தன்மையையும் குறைந்த காரத்தன்மையையும் பெற்றுள்ளது.
ஆக சகப்பிணைப்பு தன்மை lanthanum hydroxide less than lutetium hydroxide. காரத்தன்மை lanthanum hydroxide greater than lutetium hydroxide.
Zirconium மற்றும் ஆஃப்னியம் ஒத்த பண்புகளை பெற்றுள்ளன. ஏன்? Zirconium and hafnium have similar properties. Why?
Zirconium மற்றும் ஆஃப்னியம் ஒத்த பண்புகளை பெற்றுள்ளன. ஏன்? எடுத்துக்காட்டாக ஜிர்கோனியம் மற்றும் ஆஃப்னியத்தினுடைய அணு ஆர மதிப்புகளை பார்ப்போம். ஃபோர் டி மற்றும் ஃபைவ் டி வரிசையில் அமைந்த ஜிர்கோனியம் மற்றும் ஆஃப்னியத்தினுடைய அணு ஆர மதிப்புகள் முறையே நூத்தி நாற்பத்தி ஐந்து பிகோமீட்டர் மற்றும் நூத்தி நாற்பத்தி நாலு பிகோமீட்டர். தனிம வரிசை அட்டவணையில் மேலிருந்து கீழே செல்ல செல்ல அணு ஆர மதிப்புகள் அதிகரிக்க வேண்டும். ஆனால் இவை இரண்டினுடைய அணு ஆர மதிப்புகள் ஏறத்தாழ ஒத்துள்ளன. இதற்கு காரணம் லாந்தனாய்டு குறுக்கம். அதாவது இரண்டாம் இடைநிலை தனிமமான ஜிர்கோனியமும் மூன்றாம் இடைநிலை தனிமமான ஆஃப்னியமும் ஏறத்தாழ ஒத்த பண்புகளை பெற்றுள்ளதற்கு காரணம் லாந்தனாய்டு குறுக்கம். எனவே லாந்தனாய்டு குறுக்கத்தால் ஜோடி தனிமங்கள் உருவாகின்றன. ஆக ஜிர்கோனியம் மற்றும் ஆஃப்னியமானது ரசாயன இரட்டையர்கள், அதாவது கெமிக்கல் ட்வின்ஸ் என அறியப்படுகிறது. ஆக ஜோடி தனிமங்கள் உருவாவதற்கு காரணம் லாந்தனாய்டு குறுக்கம்.
லாந்தனாய்டுகள் மற்றும் ஆக்டினாய்டுகளுக்கு இடையே ஆன வேறுபாடுகள் யாவை? What are the differences between lanthanoids and actinoids?
Point number one, லாந்தனாய்டுகளில் வேறுபடுத்தும் எலக்ட்ரான் அல்லது கடைசி எலக்ட்ரானானது அவைகளின் நான்காவது ஆற்றல் மட்டத்தில் உள்ள ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலுக்குள் செல்லுகிறது. ஆக்டினாய்டுகளில் வேறுபடுத்தும் எலக்ட்ரான் அல்லது கடைசி எலக்ட்ரானானது ஐந்தாவது ஆற்றல் மட்டத்தில் உள்ள ஃபைவ் எஃப் ஆர்பிட்டாலுக்குள் நுழைகிறது. பாயிண்ட் நம்பர் டூ, லாந்தனாய்டுகளில் ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான்களின் பிணைப்பு ஆற்றல், அதாவது பைண்டிங் எனர்ஜி அதிகம். ஆக்டினாய்டுகளில் ஃபைவ் எஃப் ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான்களின் பிணைப்பு ஆற்றல் குறைவு. பாயிண்ட் நம்பர் த்ரீ, லாந்தனாய்டுகள் அணைவு சேர்மங்களை உருவாக்கும் தன்மை குறைவு. ஏன்? ஏனெனில் லாந்தனாய்டுகள் சற்றே பெரிய உருவளவை பெற்றுள்ளன. அது மட்டுமல்லாமல் அவைகள் குறைந்த நேர்மின் அடர்த்தியை கொண்டுள்ளன. ஆக்டினாய்டுகள் அணைவு சேர்மங்களை உருவாக்கும் தன்மை அதிகம் பெற்றுள்ளது. பாயிண்ட் நம்பர் ஃபோர், பெரும்பாலான லாந்தனாய்டுகள் நிறமற்றவை. அதே வேளையில் ஆக்டினாய்டுகள் பெரும்பாலானவை நிறம் உள்ளவை. எடுத்துக்காட்டாக யுரேனியம் த்ரீ பிளஸ் அயனியானது சிவப்பு நிறத்திலும், யுரேனியம் ஃபோர் பிளஸ் அயனியானது பச்சை நிறத்திலும், U O two two plus என்ற அந்த அயனியில் யுரேனியம் சிக்ஸ் பிளஸ் நிறமானது மஞ்சள். பாயிண்ட் நம்பர் ஃபைவ், லாந்தனாய்டுகள் ஆக்சோ நேர் அயனிகளை உருவாக்குவதில்லை. ஏன்? ஏனெனில் லாந்தனாய்டுகள் குறைந்த நேர்மின் அடர்த்தியை கொண்டுள்ளது. ஆகவே தான் ஆக்சோ நேர் அயனிகளை லாந்தனாய்டுகளால் உருவாக்க முடிவதில்லை. ஆக்டினாய்டுகள் ஆக்சோ நேர் அயனிகளை உருவாக்குகின்றன. காரணம், இவைகள் உயர் ஆக்சிஜனேற்ற நிலைகளில் காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக யுரேனியம் ஆனது U O two two plus என்ற ஆக்சோ நேரயனியை தருகிறது, அதாவது யுரைனைல் கேட்டயான். அதுபோல நெப்டியூனியம் ஆனது N P O two two plus என்ற நெப்டியூனியம் ஃபோர் ஆக்சைடு நேர் அயனியை தருகிறது. இவைகள் தான் ஆக்சோ நேர் அயனிகளுக்கான சான்றுகள். பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், லாந்தனாய்டுகள் பொதுவாக பிளஸ் த்ரீ ஆக்சிஜனேற்ற நிலைகளில் காணப்படுகிறது. இவைகளின் குறைந்தபட்ச ஆக்சிஜனேற்ற நிலை பிளஸ் டூ, அதிகபட்ச ஆக்சிஜனேற்ற நிலை பிளஸ் ஃபோர். ஆக்டினாய்டுகள் செவன் எஸ் ஆர்பிட்டாலுக்கும் சிக்ஸ் டி ஆர்பிட்டாலுக்கும் இடையே உள்ள ஆற்றல் வேறுபாடு மிக குறைவாக உள்ள காரணத்தினால் அதிக ஆக்சிஜனேற்ற நிலைகளில் காணப்படுகின்றன. இவைகளின் பொதுவான ஆக்சிஜனேற்ற நிலை பிளஸ் த்ரீ. இவைகள் மேலும் plus four, plus five, plus six, plus seven போன்ற உயர் ஆக்சிஜன் நிலைகளிலும் காணப்படுகிறது. குறிப்பாக நெப்டியூனியம், புளுட்டோனியம், அமெரிசியம் ஆகிய ஆக்டினைடுகள் பிளஸ் செவன் ஆக்சிஜன் நிலைகளில் காணப்படுகின்றன. பாயிண்ட் நம்பர் செவன், லாந்தனாய்டுகளில் புரோமிதியம் பி எம் தவிர மற்றவை கதிரியக்கத்தன்மை அற்றவை. ஆக்டினாய்டுகள் அனைத்துமே கதிரியக்கத்தன்மை உடையவை.
உள் இடைநிலை தனிமங்கள் என்றால் என்ன? What are inner transition elements?
உள் இடைநிலை தனிமங்கள் என்றால் என்ன? What are inner transition elements? பகுதி அளவு நிரப்பப்பட்ட எஃப் ஆர்பிட்டாலை தனிம நிலையிலோ அல்லது அயனி நிலையிலோ பெற்ற தனிமங்கள் எஃப் தொகுதி தனிமங்கள் என அழைக்கப்படுகின்றன. இவைகள் இடைநிலை தனிமங்கள். இந்த இடைநிலை தனிமங்களுக்கு உள்ளாக இவைகள் இடைநிலை வரிசையை தோற்றுவிப்பதால் இவைகளுக்கு உள் இடைநிலை தனிமங்கள் எனவும் அழைக்கப்படுகிறது. இத்தனிமங்கள் இணைதிறன் கூட்டுக்கு உள்கூடான, அதாவது என் மைனஸ் டூ ஆர்பிட்டால்களில், அதாவது எஃப் ஆர்பிட்டால்களில் கடைசி எலக்ட்ரான்கள் செல்லுவதால் இத்தனிமங்கள் உள் இடைநிலை தனிமங்கள் எனவும் அழைக்கப்படுகிறது. இவைகள் இரண்டு வரிசைகளை தோற்றுவிக்கின்றன. தனிமங்களில் கடைசி எலக்ட்ரான் ஃபோர் எஃப் ஆர்பிட்டாலுக்கு செல்லுவதால் உருவாகின்ற தொகுதி தனிமங்கள் ஃபோர் எஃப் தொகுதி தனிமங்கள் அல்லது லாந்தனாய்டுகள் என அழைக்கப்படுகின்றன. அதே சமயத்தில் தனிமங்களில் கடைசி எலக்ட்ரான் ஃபைவ் எஃப் ஆர்பிட்டாலுக்கு செல்லுவதால் உருவாகின்ற தொகுதி தனிமங்கள் ஃபைவ் எஃப் தொகுதி தனிமங்கள். இவைகள் ஆக்டினாய்டுகள் என அழைக்கப்படுகின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.